இப்போ புலன் விசாரணையே நான் முத நான் வசனகர்த்தா இல்லை.
என்ன சொல்கிறீங்க? புலன் விசாரணை நீங்கள் தானே முழு வசனகர்த்தாவில் R K Selvamani sir direction, Liaquat Ali Khan dialogue.
மொ R K Selvamani வந்து சொல்லு கதை சொல்லி ராவு இவங்கெல்லாம் ஓகே பண்ணி, இப்போ செல்வமணி வந்து என் நண்பர், என் கூடவே இருக்கவர் ஆர்எஸ் புவன், அவ அவருக்கு நான் வாக்கு கொடுத்துருக்கேன், அவர் எழுதுறேன்னு என்னைய கூப்பிட்டு கேட்டாங்க.
ஆ ம் ஆ ஆ
தாராளமாக எழுதிட்டேன் நீங்கள் அப்படின்ட்டு.
ஆ
ஒரு நாலு நாள் ஷூட்டிங் நடந்துச்சு.
ம்
ரஷ் பார்த்துருக்காங்க. தீ எனக்கு அழைப்பு வந்துச்சு, என்னன்னு நீங்கள் தான் எழுதணுன்னாங்க.
ம் ம்
இல்லை அவர் எழுதிட்டுருக்காரு, நீங்கள் எழுதுங்கன்னு சொல்லி அதை நாலு நாள் எடுத்ததை தூக்கி வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் உட்காந்து கதை கதையில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி அது ஒரு புது அனுபவம். இன்டர்வியூ வரைக்கும் நான் எழுதிட்டேன்.
ம்
படித்து புவனும் கேட்குறாங்க, ஏகப்பட்ட குறுக்கீடுகள், இந்த கேள்விகள் என்ன புதுசாக வந்திருக்காங்க இல்லையா, அந்த ஆர்வம், அது இப்படி இருக்கணும் அது இப்படி இருக்கணும் அப்படின்னாங்க.
ம்
நான் என்ன பண்ணேன், கிழிச்சு போட்டு ராவுத்திட்ட போய் சொல்லிட்டேன், நான் கிழிச்சு போட்டேன் இன்டர்வியூ வரைக்கும் ரெடி பண்ணதை, நான் எழுதலை அப்படின்ட்டு போயிட்டேன். இது கூப்பிட்டு என்ன அப்படின்னு கேட்டார். இல்லை இல்லை அப்படின்னாரு, நீங்கள் எழுதுங்க அப்படின்னு சொல்லி அதற்கப்புறம் நான் எழுதின படம் புலன் விசாரணை. அதே போல் அந்த படத்தில் நடந்த இன்னொரு சம்பவம், இதை யாரையும் நான் வந்து சங்கடப்படுத்துறதுக்காக சொல்லலை,
ம்
விஷயங்கள் வந்து மறக்க முடியாத லைஃப்பில் வந்து எங்கேயாவது ஒரு இறக்கி வைக்கணும்ல.
ம்
படம் ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு, டபுள் பாசிட்டிவ்.
ம்
படம் பார்த்து எல்லாம் ஹாப்பி, ராவுத்தரெல்லாம் ஹாப்பி. நான் கோயம்புத்தூரில் இருக்கேன். டப்பிங் முடிஞ்சிச்சு. டப்பிங் முடிச்சுட்டு அப்போ பார்த்துருக்காரு ராவுத்தர்.
ஆ
என்னன்னா வந்து அவருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. நான் கோயம்புத்தூரில் இருக்கேன், எனக்கு போகணும். என்னென்ன டபுள் பாசிட்டிவ் பார்த்தா நல்லா இருந்தது, இப்போ டப்பிங்க்கு அப்புறம் வந்து என்னமோ எனக்கு குறையிற மாதிரி இருக்கேன்னாரு. எப்போ வர்றீங்கண்ணே? நாளைக்கு வந்துடுவேண்ணே. மறுநாள் வந்து எனக்கு மட்டும் தேவி ஸ்ரீ தேவி தியேட்டரில் அந்த டபுள் டப்பிங் பண்ண டபுள் பாசிட்டிவ்.
தேவி செய்தினா நம்ம அந்த அறிவாலயம் ஆப்போசிட் ரோட்டில் இருக்காது.
ஆமாம், பா பார்த்தேன்.
ஆ
பார்த்தது பார்த்தா சொன்னேன், அண்ணே டப்பிங்கில் டெப்த்தாக பண்ணலை, அந்த பைலட் ட்ராக்கில் அவங்க பேசுன அளவுக்கு இல்லை அப்படின்னு. இதைத்தான் ஆர்ட் டைரக்டர் ஜேகேயும் சொன்னார் அப்படின்னார். எத்தனை பேர் பார்த்துருக்காங்க, அந்த ஜேகே அவர் தான் கரெக்டாக சொல்லியிருக்காரு, எனக்கு என்னமோ ஒன்றார். இப்போ என்ன பண்ணுறதுன்னாரு, டப்பிங் மாற்றி பண்ணணும்னு.
எந்தெந்த சீனை மாற்றி பண்ணணும்னு கேட்டார்.
ம்.
முழு படத்தையும் பண்ணணும்னு.
போடு. ஒரு
என்ன இப்படி சொல்கிறீங்க, முழு படத்தையும் பண்ணணும்னு?
ஒரு ஃபுல் படம் முடிச்சு டப்பிங்லாம் முடிச்சு திருப்பி டப் பண்ணிருக்கீங்க அப்போ.
ஆமாம், அது நீ அப்போ நீங்கள் பண்ணி கொடுக்குறான்னு. ரைட்டு, நான் பண்ணி கொடுத்தேன்னா எனக்கு ஃபுல்லாக எனக்கு ஃப்ரீயாக விட்டுறணும். ஏன்னா அதில் வந்து ஆனந்தராஜுக்கு வேறு ஆள் வாய்ஸ் போட்டு முந்த நடித்த படங்களுக்கெல்லாம் வேறு ஆள் டப்பிங் கொடுத்தான். இதில் நான் ஆனந்தராஜை பேச வைப்பேன்.
ஆ
லலிதகுமாரி இந்த மாதிரி இது வைஷ்ணவி சௌகாஜானை பேத்தி இதெல்லாம் புது வாய்ஸாக இருக்குங்கிறதுக்காக பேச வைப்பேன்.
ஆ
நீங்கள் ஃப்ரீயாக விடணும். டைலாக் எடுத்து கொடுக்குறதுக்கு மட்டும் ஒரு அசிஸ்டண்ட்டு டைலாக் பேப்பர் எடுத்து கொடுங்க, ஓகேன்ட்டார். செல்வமணி அப்போல்லாம் நானும் செல்வமணி பழகி ஒரு அன்பால் இணைஞ்ச மாதிரி ஆகிட்டதுனால செல்வமணி அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கல.
அண்ணன் சொல்லிட்டாரு பார்த்துக்கிட்டோம்.
ஆமாம், இது நம்ம எடுத்த படம், நம்ம இது பண்ண படம். சில படங்களில் ஒன்லி அசிஸ்டண்ட் மட்டும் தான் டப்பிங் பார்ப்பாங்க, டைரக்டர் கடைசியில் தான் போய் பார்ப்பாங்க.
ஆ கரெக்டு.
செல்வமணி ஓகேன்ட்டார். சரிண்ணே எப்போ ஆரம்பிக்கிறீங்கன்னு. நான் மீடியா ஆர்ட்ஸ் புக் பண்ணுங்கன்னு. மீடியா ஆர்ட்ஸா? நம்ம படங்கள்லாம் சுஜாதாவில் தானே பண்ணுவோம், இதையும் சுஜாதாவில் தான் பண்ணியிருக்கோம், நீங்கள் என்ன மீடியா ஆர்ட்ஸ் கேட்குறீங்க?
ஆ
நாங்கள் அண்ணே சுஜாதாவில் போய் மறுபடியும் படம் போட்டால் அந்த இன்ஜினியர் அங்கே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நல்லா தானே பண்ணி கொடுத்தோம், இது ஏன் சரியில்லைன்னு மறுபடியும் ஃபுல் படம் படம் கட் பண்ணி படம் சொல்கிறாங்கன்னு ஆர்வம் இருக்காதுண்ணே.
சரியான முடிவு. ஆ
அதனால் வந்து மீடியா ஆர்ட்ஸ் போட்டோம்னா அவங்களுக்கு ஃப்ரெஷ் படம் நல்லா போகணுன்னு ஒத்துக்கிட்டார்.
ஓகே. ஆ
அதே மாதிரி வந்து அங்கே டப்பிங்கு, அங்கே இந்த டப்பிங்கில் ஒரு ரெண்டு அதே மாதிரி சௌகாஜானை பேத்தி பேத்தியை பே பேச வச்சேன், ஆனந்தராஜா எல்லாம் ஓன் வாய்ஸாக பேச வச்சேன். நம்பியார் சாமி, வி கே ராமசாமி எல்லாம் அப்போல்லாம் ஒரு தடவை பேசி கொஞ்சம் சிங்க் ஆகலைன்னா கூட ஓகே சொல்லிடுவாங்க, நீங்கள் இப்போ கரெக்ட் பண்ணி போட்டுக்குங்கன்றவாங்க எடிட்டிங்கில்.
ஆ ஆ
ஒரு தடவை எட்டு ஒம்பது டேக்கு வாங்கினேன் நம்பியார் சாமியை.
யார்கிட்ட?
ஏன்னா அவர் என் மேலே ரொம்ப பிரியம் உள்ளவர். அப்படியே ஒவ்வொரு தடவையும் திரும்பி பார்ப்பார், ஒன் மோர், மறுபடியும் திரும்பி பார்ப்பார், ஒன் மோர். ஒம்பதாவது டேக் பேசினார். பேசி முடிச்சுட்டு வான்னு கூப்பிட்டாரு, உட்கார வச்சார். நீ ஒரு கதை சொன்னார், க கஜினி முகமது கதை மாதிரி ஒரு கதை சொல்லி அதில் அந்த துளுக்க விடவே இல்லை கடைசி வரைக்கும் அவன் நினைக்கிறது வர்ற வரைக்கும் அது ஞாபகம் வந்துச்சு. போயிட்டார் அவர்.
ஆனால் அவர் அதாவது என்னன்னா, அந்த படம் வந்து பார்க்குறப்ப நம்பியார் சார் வந்து அந்த ஏஜ் ஆனதுக்கு பிறகும் ஒரு அழகு இருக்கும். ஒரு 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 மாதிரி அந்த ஒரு பழுத்த நடிகர்னுவாங்கல்ல, அப்படி இருப்பார்.
ஐயோ இல்லை இல்லை
அதில் எனக்கு அந்த டயலாக்லாம் கூட அவர் சொல்லும்போது நல்லா சொல்லுவார். அது இதுக்கெல்லாம் ஒருத்தன் இருக்கான், அவன் பேரு ஹானஸ்ட் ராய், ஒரு நிறுத்தி நிதானமாக சொல்லுவார். அது
இல்லை, அந்த கேரக்டருக்கே ஒரு ஜீவனாக இருந்தார்.
ஆ அது
அந்த வில்லனுங்கிறதெல்லாம் மறைஞ்சு போய் அவன் நம்பியார் சாமிங்கும் போது அது வேற கலர் ஆயிடுச்சு. இப்படி ஓகே பண்ணோம். ஆனந்தராஜா பேச வச்சேன்.
ஆ
இப்போ அவங்கள்ட்ட ஏற்கனவே கம்பெனியில் சொல்லியிருக்கேன், இவங்களை பேச வைக்கப்போ கொஞ்சம் டைம் ஆகும், டப்பிங் ஆர்டிஸ்ட்னா சீக்கிரம் முடியும்னு. அதெல்லாம் உங்கள் இஷ்டம்னுட்டார் இப்ராஹிம் ராவுத்தர்.
ம்
ஒரு ஆறு ரீல் வந்து பேசியாச்சு.
ம்
ஆறாவது ரீல்னு நினைக்கிறேன் ஒரு டைலாக்கை ஷூட்டிங்கில் மாற்றி பேசியிருக்காப்புல.
ஆ
இங்கே வந்து நான் என்ன சொல்கிறேன், அங்கே தப்பாக பேசிட்டேன், இதை கரெக்ட் பண்ணி பேசு அப்படின்னு சொன்னால் வரமாட்டேங்குது அவனுக்கு.
ஆ
Take one more one more one more போய்கிட்டே இருக்குது. ஆறு ஏழு டேக்கு எட்டு டேக்கு. திருப்பி கேட்டாப்புல, என்ன இது என்னென்ன தப்பு இருக்குது அப்படின்னாப்புல. நான் கேட்டேன், தப்பு இருக்கிறதுனால தான் நான் மாற்ற சொல்கிறேன். அது என்ன தப்பு சொல்லுங்கள், எனக்கு நடிக்க தெரியாது, உனக்கு எழுத தெரியாது, பேசு அப்படின்னேன். நான் இப்போ எல்லாம் கொஞ்சம் அதாவது யாராக இருந்தாலும் நமக்கு இருந்திருக்காது,
இல்லை, அதாவது என்னன்னா, நீ வந்து ஒரு படத்துக்கு தான் வசனம் எழுதுவீங்கன்னு நினைச்சேன். ஆனா லைவாவே இல்லை அதை பேச. ஏய் எனக்கு நடிக்க தெரியாது, உனக்கு எழுத தெரியாது, பேசு
ஆ எழுத தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொ சொன்னேன். சொன்ன உடனே
ஆனா எல்லாரும் அது அது ஒரு பெரிய மயக்கண்ணே. அது அந்த ஒரு டயலாக்ல ஒருத்தர் சொல்ற அந்த பஞ்சிலேயே மற்றவங்கள கோவமே இருந்தாலும் இல்லை, சரி பேசிடுறேன் அந்த மாதிரி இல்லை.
அப்புறம் வந்து பன்னெண்டாவது டேக்கு அசிஸ்டன்ட் டைரக்டர் இந்த பேப்பர் எடுத்து கொடுக்குற அசிஸ்டன்ட் அதை திட்டினான். ஏன்னா ஷூட்டிங் நேரத்துலையும் நான் தப்பாக பேசுனா அதை கரெக்ட் பண்ணியிருக்க வேண்டியதானே, மாற்றி எடுத்துருப்பானே, இப்படி அங்கே பேசுனா இங்கே எப்படி மாற்றி பேச முடியும்னாப்ல. நான் சொன்னேன், ஒரு முழு தெலுங்கு படத்தை தமிழில் டப் பண்ணுறான், முழு மலையாள படத்தை டப் பண்ணுறான், நீ நடித்த சீனு ஒரு சீனு ஒரு டயலாக மாற்றி பேச மாட்டுற, நீ நீ என் மேலே உள்ள கோபத்தை அவன் மேலே காட்டுற அப்படின்னு சொல்லிட்டு, இன்ஜினியர் சார் இப்போ நீங்கள் எடுத்த வரைக்கும் போடுங்க, இதை போட்டுட்டு பேக்கப் பண்ணிக்கலான்ற. ஆறு ரீலை போடுறாரு. இவன் நின்று பார்க்குறான் ஆனந்தராஜ், அவன் பேசி நடித்ததை அவன் பார்க்குறான், அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ சொல்லிட்டு ஓ பேக்கப் சார் சொல்லிட்டு மேனேஜரை கூப்பிட்டேன். ஆனந்தராஜ் வாய்ஸுக்கு செட் ஆகிற மாதிரி ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட் நாளைக்கு ரெண்டு பேரும் கூப்பிட்டுவாங்க, நான் யாரை செலக்ட் பண்ணி
அந்த பேட்ச்
ஆ பேச்சு இல்லை முழுசாக இப்போ ஆனந்தராஜுக்கு வேறு எடுக்கிறேன்றேன் முழு படத்துக்கும் ஆடிட்டாப்புல வந்து அண்ணா என்ன அண்ணா இதுன்னாரு.
ஆ ஆ
வேணாம்ப்பா, நீ என்ன ஒரு டைலாக் மாற்றி சொன்னால் மாற்றி பேச மாட்டேற, அப்புறம் வந்து இன்னும் எத்தனை ரீல் இருக்குது, வேணாம், எதுக்கு ஆனந்தராஜ் இது வரைக்கும் நீ டப்பிங் பேசியிருக்கிய உன் நடித்த படத்தில் நான் தானே பேச வச்சேன், வேறு ஆள் தானே இதுக்கு முன்னால் பேசியிருக்காங்க, நீ இதுக்கு சங்கடப்படுற, இல்லை லேட் ஆயிடுச்சா வந்து தியேட்ரு வாடகை அதை ராவுத்தர் கவலை பண்ணும், நீ கவலைப்படக்கூடாது அப்படின்னு சொன்னதுமே இப்போ இந்த ஆறு ரீல ரசித்தவன் அண்ணே நானே பேசுகிறேன், இல்லை வேணாம் ஆனந்தராஜ் அந்த பிரச்சனையே வேண்டாம், எதுக்கு உனக்கு அதுக்கு சண்டை அப்படின்றதுமே அப்போ வந்து வம்பா க கம்பெனிக்காரை விட்டு என் காரில் வாங்கினேன்னு வீட்டுக்கு கூப்பிட்டு போய் நைட்டு ஒரு மணி ஒன்றரை மணி இருக்கும் விட்டு, சாரிண்ணே நீங்கள் நல்லா வர்றதுக்காக தானே இப்படி பண்ணுறீங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு போனால் அப்புறம் அதுக்கப்புறம் அவனுக்கு நான் மிகப்பெரிய பேர் புலன் விசாரணையில்.
ஆ ஆமாம்.
புலன் விசாரணையில் மதுரைக்கு நான் போயிருக்கேன். அந்த தேட்டர் மேனேஜர் வந்து படம் பார்க்க போகிறேன், சார் உட்காந்து ஆனந்தராஜ் பேசுறதுக்கு எத்தனை இடத்துல கைதட்டல் எண்ணிக்கிங்க சார். அதே அதே எனக்கு இந்த பெர்ஃபெக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து மீனிங் தப்பாக போகக்கூடாது, இல்லைன்னா நான் விட்டுருவேன் நான். இது எனக்கு இதே அனுபவம்,
ஆனால் உங்களுடைய அந்த என்ன சொல்றதுன்னா போல்டாக சொல்கிறது தான். நீங்கள் போல்டாக ஒரு டெசிஷனை சொன்னதில் அது ஒரு எப்பவுமே உண்மைக்கு ஒரு பெரிய வேல்யூ இருக்கும்.
இதே அனுபவம் எனக்கு இதே இது மம்மூட்டிகிட்ட ஏற்பட்டிருக்கு எனக்கு. ஆனந்தராஜ் புதுசு, அது கூட தைரியமாக சொல்லலாம். ட்ரூத்துண்டு ஒரு மலையாள படம், அதில் உண்மைங்கிற பேரில் நான் டப் பண்ணேன்,
ஆமாம் ஆமாம், நான் பார்த்துருக்கேன்.
நல்லா போச்சு. அது உண்மை பேரில் டப் பண்ணேன். அந்த மம்மு
அந்த இது தானே ஒரு பதினாலு பேர் சேர்ந்து உட்காந்து அந்த போர்டு மீட்டிங் மாதிரிலாம் உட்காந்துருப்பாங்க.
அது அது ஆமாம்,
அந்த இந்த கொலைக்கு காரணம் பூந்தமல்லி தாமஸ் யார் அப்படின்னு.
அது அதான் இது நல்லா போச்சு. இங்கேயே கே கேசினாவில் எழுபத்தஞ்சு நாள் போச்சு.
சூப்பர் படம் அது. ஆமாம் ஆமாம்.
இதில் என்ன பண்ண நான், அதில் காமெடி இல்லை, சாங் இல்லை, படம் லெங்க்த்து. அந்த மேனேஜர், அவர் மம்முட்டி மேனேஜர் தான் ப்ரொடியூசரு.
ஆ
நான் என்ன பண்ணி படத்தை பார்த்துட்டு மம்முட்டி மேனேஜர்கிட்ட சொல்கிறேன், இது ரொம்ப ஓவர் லெங்க்த்தாக இருக்குது, உட்காந்து பார்க்க மாட்டானுங்க, காமெடி வேறு இல்லை, என்ன என்னென்ன என்ன சார் பண்ணுறது, மூவாயிரம் அடியை தூக்கிடுவோம் அங்கங்கே.
ம் மூ மூவாயிரம் அடினா மூணு ரீலு.
சார் மூவாயிரம் அடியை தூக்கி மூவாயிரம் அடி தூக்கிட்டு உங்களுக்கு நான் டப் பண்ணி காட்டுறேன். அப்போ உங்களுக்கு படம் நிறைவாக இருந்தால் நீங்கள் சொ சொல்லுங்கள், அந்த மூவாயிரம் அடியை டப் பண்ணி சேர்த்துருவோம்.
ஆ
இப்போ அதை விட்டுட்டு டப் பண்ணுறோம், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கிட்டு. ஓகே, எல்லாம் பேசிட்டாங்க. மம்முட்டி சார் வந்தார் பேசுகிறதுக்கு. ஒரு ரீல் பேசினார், ரெண்டாவது ரீலில் ஒரு சீனை தூக்கிட்டு இருந்தா ஏ ஏ அந்த சீனு இது இங்கே பேசாமல் அந்த சீனுக்கு போகுதுன்றாரு. இல்லை சார், அது படத்தில் வராது சார். நான் உள்ளேருந்து ஏன் வராதுன்றாரு. படம் ஓவர் லெங்க்த்து சார், உட்கார மாட்டேன் சார். அப்போ இது இல்லை.
ஆமாம் இல்லை, அது மலையாளத்துக்குன்னு ஒரு தனி ஆடியன்ஸ் இருப்பாங்க.
ஆமாம், பேச இது இந்த லிங்க் எப்படி வரும்?
ஸோ அவங்க அந்த டயலாக்லாம் நிறைய ரொம்ப நேரம் கேட்பாங்க.
வரும் சார், நீங்கள் பேசுங்க, நம்ம கரெக்ட் பண்ணி இந்த மூ இந்த மூணு ரீல் இல்லாமல், அந்த மூவாயிரம் அடி இல்லாமல் படம் பாருங்கள், இந்த மலையாள படத்துக்கும் தமிழ் படத்துக்கும் எப்படி இருக்குன்னு பாருங்கள், சொல்லுங்கள்.
ஆ
எனக்கு திருப்தி இல்லைன்னு சொல்லுங்கள், மூவாயிரம் அடியை டப் பண்ணி கொடுக்குறேன்ட்டு. ஓகே பார்க்க ஓகே அப்படின்ட்டாரு. ஓகேட்டா மனசுக்குள்ளே அவருக்கு ஒரு வேற ஓட முடியல.
அந்த மூவாயிரம் அடியில் அந்த படம் ஒர்க் ஆகும்
ஆமாம் ஆமாம் பேசிகிட்டு இருக்காரு. நானும் காமெடி இல்லாத படத்தில் காமெடியெல்லாம் சேர்க்குறேன், காமெடி இல்லாத படத்தில் காமெடியெல்லாம் சேர்க்குறேன்.
இல்லை? ஆ ஆ
டப்பிக்கு வந்து அவர் என்ன சொன்னார், இந்த மனசில் வச்சுக்கிட்டு ஒரு டய ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு ஒரு கேரக்டர் பேசுகிறாரு, இது ஆர்டிஸ்ட்டுக்கு மேட்ச் ஆகலையே அப்படின்னாரு. அவர் கம்பீரமாக இருக்கு அந்த வாய்ஸ். சார் அங்கே மலையாளத்தில் நல்லா பேசியிருக்காரு, கம்பீரமாக இருக்குது, இங்கே அதுக்கு தகுந்த வாய்ஸ் இல்லை, இருக்கிறதுல பெஸ்ட் வாய்ஸ் இதுதான். மலையாளம் பார்த்தவங்களுக்கு அது வித்தியாசம் தெரியும், தமிழ் பார்க்குறது தெரியாது சார் அப்படின்னு அது கூட ஓகே ஓகேன்ட்டார். அப்புறம் ஒரு டைலாக் வந்தது, இதுக்கு இதெல்லாம் மீனிங் வேறு மீனிங் இல்லை, அதை நீ இப்படி போட்டிருக்கு அப்படின்னாரு. சார் நான் மலையாளம் தெரிஞ்சவங்கள்ட்டையும் பேசி பார்த்துட்டேன், இதுக்கு தமிழில் இதைத்தான் சொல்ல முடியும் சார், இதை தவிர்த்து வேற சொல்ல முடியாது சார் அப்படின்னு. அது எப்படி சொல்ல முடியாது அப்படின்னாரு. இப்போ நீங்கள் சொல்லுங்கள் சார் அப்படி, நீங்கள் சொல்லுங்கள். ஞானம் நீங்கள் நீங்கள் எல்லாம் கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சேன்
இங்க நீங்களெல்லாம் டயலாக் ரைட்டர்.
கண்டுபிடிச்சேன் தெரியலை அப்படின்னாரு. சொன்னதுமே சார் மூணு நாலு மேட்ரு சொன்னேன், இப்படி சொல்லலாம் இப்படி சொல்லலாம் இப்படி சொல்லலாம், ஆனால் வந்து இருக்கிறதுல இதுதான் சார் தமிழில் பெஸ்ட்டு அப்படின்னு சொன்னேன். சொன்ன உடனே எங்கள் மலையாள ரைட்டரெல்லாம் ஹோம் ஒர்க் பண்ணிட்டு வரணும், ஹோம் ஒர்க் பண்ணிவிட்டு பக்காவாக வந்து இது பண்ணணும் அப்படின்றாரு. அப்படியா sir, okay sir, engineer sir backup அப்படின்ட்டு பேக்கப்னு தான் ஆடிட்டார் இவர். ஏன் பேக்கப் சொன்னீங்க? ஹோம் ஒர்க் பண்ணிட்டு வரேன் சார் அப்படி. என்ன இப்படி சொல்லுது, நான் இப்போ பாம்பே போய்டும், போயிட்டா வந்து ஒரு மாதம் வர்றதுக்கு, அதை அதை பற்றி நான் நான் ஒரு மாதம் நான் ஹோம் ஒர்க் பண்ணுறேன் சார். உடனே என்ன பண்ணார், வேணான்னு சொல்லிட்டு சாரி கேட்டு பேச வச்சுட்டார். ஏன்னா அவங்க மலையாள ரைட்டருங்கிறத அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க ரைட்டர்.
ஆமாம் ம்
ஒரு சாதாரணமாக வேஷ்டி புதுசாக இல்லை, சட்டையும் சாதாரணமாக இருக்குது. ஒரு பையனை வந்து ம சிபிஐ டைரி குறிப்பு மந்து இருக்கார்ல டைரக்டர், அவர் கூப்பிட்டு வர்றாரு.
ஆமாம், சிபிஐ டைரி இருக்குது.
மம்முட்டி சார் வந்து என்னை பார்க்க வந்திருக்காங்க, ஒரு பத்து நிமிஷம் பெர்மிஷன் கொடுன்னு சொல்லிட்டு போய் உட்காந்து பேசுகிறாரு. அந்த பையனுக்கு ஈக்குவலாக பேசிட்டு உட்காந்துட்டு டீ வாங்கி கொடுத்துட்டு எல்லாம் பண்ணுறாரு. போன அப்புறம் நான் கேட்டேன், யார் சார் புதுசாக எனக்கு கதை சொல்லி பையன் ஓகே பண்ணியிருக்கான். நான் ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். இதாவது இப்போ இங்கே வேறு எந்த இதாவது எந்த ஹீரோவாவது பண்ணுவாங்களா?
ஸோ ரைட்டர்ஸ் கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ்.
அவர் சொல்லுவார், ஞானம் இல்லை ஹீரோ, ரைட்டர் தானே ஹீரோ மம்முட்டி சார்.
ஆ.
அப்போது நமக்கெல்லாம் ஒரு பெருமிதமாக காலரை தூக்கி விட்டுக்கிற மாதிரி அப்படிலாம் இருந்தது. இந்த பெருமைகள் எல்லாம் இவ்வளவு இவ்வளவு துணிச்சல் வந்ததுக்கு ஒரு காரணம்னா இயல்புலேயே இருக்க துணிச்சல் மட்டும் இல்லை, ஒருவேளை விஜயகாந்த் கூட பழகின துணிச்சலோ.